Welcome to Raja veetu kitchen. நம்ம கிச்சனில் நம்ம இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம கடலைக்கறி தான் செய்ய போகிறோம். Kerala style kadalai curry. Already ஏற்கனவே நம்ம சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். இது கொஞ்சம் வித்தியாசமான முறையில் நம்ம செய்ய போகிறோம். கடலைக்கறி நிறைய ஸ்டைலில் செய்யலாங்க. வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டாக நம்ம தேவையான பொருள் எல்லாமே வறுத்து எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் எடுத்து வச்சுக்கலாம். நான் கொஞ்சமாக தேங்காய் வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா துருகுன மாதிரி நான் வந்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம சேர்த்துக்கலாம். கடாயில் சேர்த்துட்டு ஆயில் எதுவுமே சேர்க்காம தேங்காவை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நமக்கு தேங்காயில் இருக்கிற ஈரப்பதம் எல்லாமே போய் நல்லா ப்ரௌன் கலருக்கு மாறி வரணும். நமக்கு இந்த கடலைக்கறியில் இந்த கலர் தாங்க ரொம்ப முக்கியம். எந்த அளவுக்கு நம்ம தேங்காவை வறுத்து எடுத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு கலர் கிடைக்கும். தேவையான அளவு கொண்டக்கடலை வந்து நான் 8 ஹவர் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம வந்து இந்த டைமில் குக்கரில் சேர்த்துக்கலாம். நமக்கு தேங்காய் நல்லா ப்ரௌன் கலருக்கு நல்லா மாறி வந்துருச்சு. நல்லா வறுத்து ரெடி ஆயிடுச்சு. இந்த டைமில் நம்ம வேற ஒரு பாத்திரத்தில் எடுத்து சேர்த்துக்கலாம். அடுத்ததாக 1 டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம், ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு 4 கிராம்பு, ஒரு 15 அளவு மிளகு, இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பட்டை, கிராம்பு, பெருஞ்சீரகம், மிளகு இதெல்லாமே நமக்கு வறுத்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஏற்கனவே நம்ம எடுத்து வச்சுருக்கிற பொருளோட இதை சேர்த்துக்கலாம். அடுத்ததாக கடாயில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயக்கிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம ஒன்று சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நமக்கு வெங்காயம் நல்லா ஓரளவுக்கு வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் மசாலா பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு வரமிளகாத்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாத்தூள், ஒரு சின்ன டீஸ்பூன் அளவுக்கு 1 டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் நம்ம சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். ஸ்டவ்வை நம்ம சிம்மிலே வச்சுக்கலாம். அடுத்ததாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். அவ்வளோதாங்க. நம்ம அந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், எல்லா பொருளையுமே நம்ம சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இந்த அளவுக்கு நமக்கு அரைச்சிக்கிட்டோம்னா சரியாக இருக்கும். அடுத்ததாக ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் எடுத்து வச்சிடலாம். கடாய் சூடாயிடுச்சு. நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம்.
ஆயில் நமக்கு சூடாயிடுச்சு. ஒரு சின்ன துண்டு பட்டை, 3 கிராம்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் நம்ம சேர்த்துக்கலாம். அடுத்ததாக 2 மிளகாய், ஒரு சின்ன துண்டு இஞ்சி நான் நல்லா கொரகொரப்பாக நான் அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். அதை இந்த டைமில் நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு 2 தக்காளி நான் வந்து கட் பண்ணிவிட்டு மிக்சி சாரில் போட்டு நான் அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த டைமில் நம்ம தக்காளி பேஸ்ட்டையும் நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம்.
சீக்கிரம் பிடி விடு, நல்லா குடி.
நமக்கு தக்காளியில் இருக்கிற தண்ணி எல்லாமே போய் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த டைமில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா பேஸ்ட்டை நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம்.
நீ கேட்க சரியா?
நல்லா கலந்து விட்டுடலாம். மிக்சி சாரில் தண்ணி விட்டு நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம்.
வருமா?
நமக்கு கொண்ட கடலையுமே நல்லா வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த டைம் கொண்டக்கடலை வேக வச்ச தண்ணியோடையே நம்ம வந்து மசாலாவோடு நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். அடுத்ததாக நம்ம கடலைக்கறிக்கு தேவையான அளவு தண்ணியும் நம்ம அந்த டைமில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம்.
மழை.
ஆல்ரெடி நம்ம வந்து கொண்டக்கடலை வேக வைக்கிறப்போ நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்குறோம். பார்த்துட்டு போதுமான அளவு மட்டும் இந்த டைமில் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுடலாம். அவ்வளோதாங்க, நமக்கு வந்து கடலைக்கறி நல்லா கொதி வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுடலாம். பாருங்கள், நமக்கு கடலைக்கறி வந்து கொஞ்சம் திக்காகவும் வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நம்ம அந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நம்ம மல்லியலை ஆட் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான நமக்கு கடலைக்கறி கேரளா ஸ்டைலில் சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம சைடில் நமக்கு வந்து இட்லி எப்படியோ அது போல் அவங்களுக்கு புட்டு இந்த கடலைக்கறி தாங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக நமக்கு வந்து கேரளா ஸ்டைலில் கடலைக்கறி ரெடி ஆயிடுச்சு. நம்ம அடுத்து பரிமாறிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நமக்கு கடலைக்கறி வந்து ரெடி ஆகிருக்கு. இதே போல் இதே அளவுகளை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். புட்டுக்கு மட்டும் இல்லைங்க இந்த கடலைக்கறி, இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சூடான சாதத்தில் நம்ம சேர்த்து சாப்பிட்றப்ப கூட நமக்கு அவ்வளோ அருமையாக இருக்குங்க. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நம்ம Raja veetu kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ ஒன்றுக்கு ஒன்றா உங்களுக்கு வந்து சேரும். அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான நமக்கு கேரளா ஸ்டைல் கடலைக்கறி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே போல் கடலைக்கறி வந்து நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.